அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் அண்ணன் PR Senthilnathan அவர்கள் தலைமையில் மாவட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வளர்ச்சியிலே இம்மியளவில் பங்கேற்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய ஆட்சி என்றைக்கெல்லாம் தமிழகத்தில் இருக்கிறதோ அன்றைக்கு பட்டி தொட்டியெல்லாம் மகிழ்ச்சியும் அன்பும் கிராமத்து மக்களுக்கு தேவையான அத்துணை செயல் திட்டங்களும் மிக சிறப்பாக செய்து கொடுக்கப்படும். அந்த வகையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலம், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய காலம், புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்திலும் தமிழகத்திலே பெரும் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்திலே திருப்பத்தூர் சட்டமன்றம் என்பது ஒரு நீண்ட நெடிய வரலாறு கொண்ட ஒரு சட்டமன்றம். இந்த சட்டமன்றம் முன்னொரு காலத்திலே திருக்கோஷ்டியூர் சட்டமன்றம் என்று அழைக்கப்பட்டது. இதிலே பல்வேறு முக்கிய தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திருப்பத்தூர் சட்டமன்றம். திருப்பத்தூரிலே மாமன்னர்கள் மருதிருவர்கள், அது மட்டுமல்லாமல் கடையெழு வள்ளல்களிலே ஒருவரான பாரிவள்ளல், கவியரசு கண்ணதாசன், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று உலகத்தையே ஆட்டி படைத்திருக்கக்கூடிய கணியன் பூங்குன்றனார், வள்ளல் ஆறுமுகம் பிள்ளை என்று பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களும் கவிஞர்களும் ஞானிகளும் சித்தர்களும் அவதரித்த இந்த திருப்பத்தூர் சட்டமன்றத்தில் நீண்ட நெடிய வரலாறு கொண்ட சார்பதிவாளர் அலுவலகம் இருக்கிறது. நீங்கள் 80 காலம், 50 காலம், 40க்கு முன்பாக கூட சில பத்திர பதிவுகளை பார்த்தால் ராமநாதபுரம் ஜில்லா திருப்பத்தூர் சப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் என்று இருக்கும். அவ்வளவு நீண்ட நெடிய வரலாறு. ஒருங்கிணைந்த சார்பதிவாளராக திருப்பத்தூர் சார்பதிவாளர் இருந்திருக்கிறார். திருப்பத்தூரிலே கிளை சிறை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சீனியர் தாலுகா. அதே போல் திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய ஜேஎம் கோர்ட்டு ஒரு சீனியர் கோர்ட்டு, இந்த நீதித்துறை நடுவர் நீதிமன்றம். இப்போ சமீபத்தில் சிங்கம்புணரி தனி தாலுகாவாக பிரிக்கப்பட்டும் அதுவும் ஒரு 7-8 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. எஸ்புதூருங்கிற ஒன்றியம் ஆரம்பிக்கப்பட்டு எத்தனையோ ஆண்டுகள். எஸ்புதூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கடைக்கோடி குக்கிராமத்தினுடைய எல்லைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா, திருச்சி மாவட்ட எல்லையில் இருக்குது, புதுக்கோட்டை மாவட்ட எல்லையில் இருக்குது, இங்கிட்டு திண்டுக்கல் மாவட்ட எல்லையில் இருக்குது, இங்கிட்டு மதுரை மாவட்ட எல்லை, 4 மாவட்ட எல்லை, சிவகங்கை சேர்த்தா 5 மாவட்ட எல்லையில் எஸ்புதூரில் கடைக்கோடி மக்கள் இருக்கிறார்கள். எஸ்புதூரில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கோடி மக்களுக்கு ஒரு வருவாய் கோட்டாட்சியரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் பயணிக்கணும் தேவகோட்டைக்கு யோசிச்சு பாருங்கள். 60-70 கிலோமீட்டர் பயணிக்கணும். ஒரு விபத்து காப்பீடு வழக்கு, ஒரு சிவில் அப்பீல் வழக்கு, 1 லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட சிவில் வழக்குகள், குடும்ப நல வழக்குகள் 80 கிலோமீட்டர் பயணித்து எஸ்பூதூரில் இருக்கிற கடைக்கோடி மக்கள் சிவகங்கைக்கு செல்ல வேண்டும். அதே போல் திருப்பத்தூரில் இருக்கவங்களும் அப்பீல் வழக்குகளுக்கு சிவகங்கை செல்கிறோம். சிங்கமனூரில் இருக்கவங்க செல்கிறாங்க, எஸ்எஸ் கோட்டை பகுதியில் இருக்கவங்க, ஏரியூரில் இருக்கவங்க, ஆக இந்த பக்கம் பூலாங்குறிச்சி. ஆக இத்தனை கிராமத்து மக்கள் இத்தனை கிலோமீட்டர் பயணித்து தன்னுடைய வழக்குகளை மேல்முறையீடு செய்வதற்கும் விபத்து காப்பீடு இழப்பீடுகளை பெறுவதற்கும் குடும்ப நல வழக்குகளுக்குமாக 1 லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட சொத்து மதிப்பீட்டு வழக்குகளுக்குமாக அவர்கள் சிவகங்கைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த சூழ்நிலையை கண்டறிந்து இந்த திருப்பத்தூரில் ஒரு சீனியர் தாலுகாவில் ஒரு சப்கோர்ட் அமைக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி நிர்வாகத்தில் வழி இல்லை. மக்கள் போராடுறாங்க, மக்கள் கவலைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. சட்டமன்றத்தில் அறிவிக்கணும். அதனால் நடப்பு கூட்டத்தொடரில் திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், சட்ட அமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் சிறப்பு கவனம் கொண்டு வந்து திருப்பத்தூர் மக்களுக்காக ஒரு சப்கோர்ட்டை திருப்பத்தூரில் கொண்டு வந்தால் ஏழை எளிய மக்கள் மிகப்பெரிய சந்தோஷப்படுவாங்க. அது இப்போ இருக்கிற பிரதிநிதி கூட அது வாழ்த்த அமையும். ஆக அந்த மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிற வகையில் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு சப்கோர்ட்டு திருப்பத்தூரில் அமைக்கணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலகம், ஒரு கேம்ப் முகாம் மாதிரி வாரத்துக்கு இருமுறை அமைத்தால் மோட்டார் வாகன உரிமம் பெறுவதற்காக சிவகங்கை அலைகிறதும் தடுக்கப்படும். அதே போல் வாரத்துக்கு 2 முறை வருவாய் கோட்டாட்சியர் திருப்பத்தூரில் வந்து அமர்ந்து ஒரு முகாம் நீதிமன்றம் அமைத்தால் அவங்க அதற்கும் மக்கள் நீண்ட நெடுந்தூரம் தேவகோட்டைக்கு பயணிக்கக்கூடிய அந்த பிரச்சனையும் தீரும். ஏன்னா திருப்பத்தூர் தாலுகா அலுவலகத்தில் தனியாக ஒரு எம்டியாக பிளேஸ் இருக்குது, இடம் இருக்கிறது. நீதிமன்றத்திலையுமே சப்கோர்ட் அமைக்கிறதுக்கு இடம் இருக்கிறது. மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம் அமைக்கிறதுக்கும் திருப்பத்தூரில் பல்வேறு அரசு கட்டடங்கள் இருக்குது. எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தும் இங்கே ஒரு சப்கோர்ட் அமையாமல் இருப்பது மிகுந்த வேதனையாக இருக்கிறது. ஆகவே இந்த சப்கோர்ட்டை உடனடியாக நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரிலே கொண்டு வரணும். ஒருவேளை அதற்கான முயற்சிகள் எடுக்காமல் போனாலும் கூட வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய ஆட்சி அமைந்த பிறகு, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி அமைந்த பிறகு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில்நாதன் அவர்கள் இதை முன்னெடுத்து கொண்டு சென்று நிச்சயமாக திருப்பத்தூரில் சப்கோர்ட்டு, ஒரு கோட்டாட்சியர் அலுவலகம், ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலகம் கொண்டு வருவார் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.